என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர் தமிழ்கேள்வி செந்தில் அவர்கள் எழுதியுள்ள திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு என்கின்ற இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்று புத்தகத்தை வெளியிட்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்பை அளித்த தமிழ்கேள்வி செந்தில் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற ஆண்டு இதே அரங்கத்தில் செப்டம்பர் மாதம் ஆழி பதிப்பகத்துடைய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீளும் மக்களாட்சி என்ற நூலை இதே மேடையில் வெளியிடுகின்ற உரையாற்றுகின்ற அந்த வாய்ப்பை பெற்றேன். அதே போல் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு அப்படிங்கிற இந்த புத்தகத்தை வெளியிட வெளியிடுகின்ற அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். இன்னும் பொருத்தமாக சொல்லணும்னா, நீதி கட்சி தொடங்கப்பட்ட அதே நாளில் நவம்பர் இருபதாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவது என்பது கூடுதல் சிறப்பு. நிகழ்ச்சியுடைய அழைப்புதலில் என்னுடைய பெயர், பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய பெயர், அதேபோல் அண்ணன் செல்வ பெருந்தகை அண்ணனுடைய பெயர் இடம்பெற்றிருந்தது, உரையாற்றுவோர் சிறப்புரையாற்றுவோர்னு. நானும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களும் உள்ள அவர்களும் உள்ளே வரும்பொழுது அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் இல்லை, வேற ஒரு முன்னாடி வந்துட்டு ஒரு அவசர அழைப்புக்காக திரும்பி வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தார். அதன் பிறகு ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிச்சிட்டோம். கடைசி வரைக்கும் இவர் வரமாட்டார் போல இருக்கு, இவர் வருவாரா மாட்டாரா? நிகழ்ச்சிக்கு பத்திரிகை நண்பர்கள்லாம் தலைப்புகள்லாம் ரெடி பண்ணி உதயநிதி அப்செட்டு, செல்வ பெருந்தகை ஆப்சண்ட்டு, நிகழ்ச்சிக்கு தலைப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. கடைசியில் அவரும் வந்து அதற்கும் வழி இல்லாமல் எனவே அவர் குறிப்பிட்டது போல நிச்சயம் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் சரி, அந்த இயக்கமும் சரி, கரெக்டான நேரத்தில் எங்கே வரணுமோ போனால் தானே வர முடியும்.
நிகழ்ச்சிக்கு அவர் வந்தோடனே சொன்னார், மன்னிக்கணும் நான் லேட்டாக வந்துட்டேன்னு. நான் சொன்ன மன்னிக்கணும், நான் சீக்கிரம் வந்துட்டேன், நீங்கள் என்னை விட சீக்கிரமாக வந்துட்டு போயிட்டீங்க, இருந்தாலும் கரெக்டான நேரத்திற்கு வந்துட்டீங்க. உங்கள் நீங்கள் வர்ற அந்த அஞ்சு நிமிஷத்தை எங்களுடைய மாவட்ட செயலாளர் மேனேஜ் பண்ணிட்டாரு. அவருக்கு தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சவால். இருந்தாலும் வந்ததற்கு சரியான நேரத்திற்கு அவர் வந்து விட்டார். இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உண்மையாகவே எனக்கு கூடுதல் பெருமை. இன்னைக்கு நான் சொன்னது போல இந்த நீதி கட்சி தொடங்கப்பட்ட அதே நாளில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கொள்கை நூறு வருஷத்துக்கு மேலே நினைச்சு நிற்குதுன்னா அது எப்படிப்பட்ட கொள்கையாக இருக்கும்னு நாம் நினைச்சு அதை பெருமைப்படணும். கொள்கை மட்டுமல்ல, இந்த இயக்கமும் சரி இந்த கொள்கையும் சரி நூறு வருஷமா அது மக்கள் செல்வாக்குள்ள ஒரு இரும்பு கோட்டையாகவும் இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் நம்முடைய கொள்கையும் இன்னைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த இரும்பு கோட்டையில எப்படியாச்சும் ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டுறாதான்னு சங்கிகள்லாம் இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் இன்னும் மேலே பதற வைக்கின்ற ஒரு புத்தகம் தான் திரு செந்தில்வேல் எழுதியிருக்கக்கூடிய அந்த திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு என்ற அந்த புத்தகம். புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துருக்கிறேன். துணை முதலமைச்சராக மட்டுமல்ல, கழகத்துடைய இளைஞரணி செயலாளராக மட்டுமல்ல, அதை விட இன்னொரு பெரிய பெருமை இருக்கு. நானும் ஒரு பதிப்பாளர் அப்படிங்கிற முறையில் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இளைஞரணி சார்பாக கலைஞருடைய நூற்றாண்டு சென்ற வருடம் அந்த முத்தமிழறிஞர் பதிப்பகத்தை துவங்கணும். பல புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம். சமீபத்தில் உங்களில் பல பேர் கலந்துக்கிட்டு இருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு திருவிழான்னு ஒரு மிகப்பெரிய மிக மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்தி காட்டினோம். ஒன்பது நாட்கள் நடந்த நிகழ்ச்சி, முற்போக்கு புத்தக கண்காட்சி. கிட்டத்தட்ட பதினோரு அமர்வுகளில் நாற்பத்தி நாலு சிறந்த பேச்சாளர்கள் அவங்களுடைய எண்ணங்களை எல்லாம் கருத்துக்களை எல்லாம் முன்வைத்தாங்க. எனவே நானும் ஒரு பதிப்பாளர் என்கின்ற முறையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது எனக்கு கூடுதல் சந்தோஷம். அந்த விழாவில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படின்ற புத்தகத்தையும் நாங்கள் வெளியிட்டோம். புத்தக கண்காட்சியும் நடைபெற்றது. ஏராளமான அரசியல் புத்தகங்களும் அதில் இடம்பெற்றுச்சு. அதற்கு அடித்தளமாக இருந்தது முத்தமிழறிஞர் பதிப்பகம். அதே போல் இந்த சீதை பதிப்பகத்தார் அவங்களுக்கும் இந்த நேரத்தினுடைய பாராட்டுகள், என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா என்னுடைய முதல் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தினது சீதை பதிப்பகத்தார் தான். அவங்க வெளியிட்ட ஒரு புத்தகம் தான். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெரியார் திடலில் திருவல்லிக்கேணி முதல் திருவாரூர் வரை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நான் வெளியிட அண்ணன் சுபவீ அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு பிறகு அதே சீதை பதிப்பகத்தார் வெளியிடுகின்ற புத்தக திருவிழாவிலே புத்தக வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வது எனக்கு கூடுதல் பெருமை. இந்த புத்தகத்திற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் அணிந்துரை எழுதியிருக்கிறாங்க. அது அவர் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நம்முடைய கழகத்தினருக்கு போர்வாளாகவும் கேடயமாகவும் இந்த நூல் நிச்சயமாக பயன்படும் அப்படின்னு புகழ்ந்து எழுதியிருக்கிறாங்க. தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா திரு செந்தில்வேல் அவர்கள் திராவிடத்தை காக்கின்ற வேலாகவும் வாளாகவும் ஒரே நேரத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பேசும்பொழுது இங்கே பேசிய அனைத்து பேச்சாளரும் சொன்னதுதான், டிவி டிபேட்டில் மற்றவங்களை எல்லாம் எப்படி அவர் ஓட விடுகிறார் பேசுனது மட்டுமல்ல, அது ஏவியாவும் நீங்கள் போட்டு காமிச்சாங்க, சில எக்ஸாம்பிள்ஸோட காட்டினாங்க. அவர் பாட்டு ஒரு டிவியில் ஒரே ஒரு அரை மணி நேரம் மட்டும் பேசிக்கிட்டு இருந்தார். இந்த சங்கிங்க பார்த்த வேலையினால இன்னைக்கு தினசரி நாலு அல்லது ஐந்து சேனல்களில் சங்கிகளை இன்னைக்கு ஒவ்வொருத்தரையா வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தனியாக யூடியூப் சேனல்லையும் நடத்துறாரு. அவருடைய தமிழ் கேள்வி சேனலில் கூட இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் வேல்வீச்சு அப்படின்ற தலைப்புகளை தொடர்ந்து வீடியோக்களை பதிவு செஞ்சு அதையும் வெளியிட்டு இருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, உங்களில் பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம், நான் இன்னைக்கு கேள்விப்பட்ட விஷயம், இன்னைக்கெல்லாம் நம்முடைய தொலைக்காட்சிகளை செய்தி தொலை தொலைக்காட்சிகளில் இந்த விவாத மேடை நிகழ்ச்சிகள் நடத்துனாங்கன்னா அடிமைகளும் சங்கிகளும் முதல்ல அவங்க கேட்டுக்கிற கேள்வி, திமுக சார்பாக யார் வராங்க அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, திரு செ தமிழ் கேள்வி செந்தில்வேலும் வராரா அப்படிங்கிறதையும் அவங்க கேட்டுக்கிறாங்களாம். அப்படி சில பேர் செந்தில்வேல் பேர் சொன்னாங்கன்னா அவங்க சொல்றாங்களா, எங்களுக்கு வேற வேலை இருக்கு, வேற தொலைக்காட்சிக்கு போறோம் அப்படின்னு சில பேர் போயிடுறாங்களாம். ஒரு பக்கம் இப்படி இப்படி அவர் பண்ணிட்டு இருந்தாரா, இன்னொரு பக்கம் இன்னொரு செய்தி வந்துச்சு. அதுல சில சங்கிகளும் அடிமைகளும் திரு செந்தில்வேல் அவர்களுக்கே ஃபோன் பண்ணி ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்களாம். சார், இன்னைக்கு இந்த டிவியில் நீங்கள் டிபேட்டுக்கு வரீங்களாமே, விவாதத்திற்கு வரீங்களாமே, நாங்களும் அந்த டிபேட்டுக்கு வரோம், ஒரே ஒரு வேண்டுகோள், பேசும்பொழுது கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, பார்த்து பேசுங்க, எங்களை என்ன வேணால் திட்டுங்க, ஆனால் எங்கள் ஜியும் எங்கள் நிரந்தர பொதுச் செயலாளரையும் தயவு செய்து ரொம்ப திட்டாதீங்க, அவங்களால தாங்க முடியாது அப்படின்னு அவர்கிட்ட ஓப்பனாகவே வேண்டுகோள் வைக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டுட்டு இருக்கேன். டிவி டிபேட்டில் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மேடை பேச்சு, பட்டிமன்றங்கள், மக்கள் மன்றம்னு எல்லாத்துலேயும் முத்திரை பதிக்கக்கூடியவர் தான் திரு செந்தில்வேல் அவர்கள். இன்னைக்கு அவர் புத்தகத்தையும் வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு நாம் அனைவரும் சேர்ந்து நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய அந்த தீவிர கொள்கை அதன் காரணமாகத்தான் இளைஞரணியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியுடைய பயிற்சி பாசறை கூட்டங்களுக்கு அவரை தொடர்ந்து நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதே போல இளைஞரணியின் சார்பாக சென்ற வருடம் கலைஞருடைய நூற்றாண்டுக்காக தலைவர் அவர்கள் நூறு இளம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து கொடுக்க சொன்னாங்க. தமிழ்நாடு முழுக்க பேச்சு போட்டி நடத்தி அதுல